ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக நம்ம வலை ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். இருந்தாலும் நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட நாங்கள் ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்க மீன் வலைகளில் நூல் வலை வந்து பல்காக கேட்குறீங்க. உங்களுக்கு நாங்கள் பல்காக கொடுக்க முடியல. இப்போ நாங்களே கிட்டத்தட்ட ஒரு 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 எட்டு ஏழு எட்டு மூடை எடுத்திருக்கோம் ஒரு ஒரு சைஸ்க்கும். அதில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸஸில் இருக்குது. இந்த நூல் வலை மீனுக்கு மட்டும் இல்லை, வவ்வாலுக்கு, ஆமைக்கு, இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன வேறு வேறு புறா இதெல்லாம் வந்து இது அவங்க வீட்டில் சைடு வந்து ஒரு ஓரமாக அண்டுது, அது வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிறையா வாங்குறாங்க. சொல்லப்போனால் இது மீனுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த நூல் வலை வந்து நம்ம இப்போ ஃபுல் ஸ்டாக் இறக்கியிருக்கோம். இதில் நம்மக்கிட்ட என்னென்ன சைஸ் ஸ்டார்டிங் அவைலபிள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, அதுக்கடுத்து நூற்றி அறுபது, அடுத்து இரநூறு, இந்த மாதிரி சைஸ் இருக்குது. விரல் கணக்கில் சொல்லணும்னா நாலு விரல், அஞ்சு விரல், ஆறு விரல், ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த சைஸில் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம நாலு விரல்லேருந்தே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் வந்துடும். இது வந்து ரெண்டு கிலோ பேக்கேஜிங், சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு கிலோவாக நீங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு கிலோவாக எடுத்தாலும் சரி, ஒரு கிலோ வாங்குனீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஹோல்சேல் ரேட்டு தான் நம்மக்கிட்ட. நூல் வலை, நூல் நல்லா நைஸாக இருக்கும், நாலு விரல். அதே மாதிரி இது வந்து டபுள் நாட்டு தான், டபுள் முடிச்சு ரெட்டை முடிச்சு தான், முடிச்சு நழுவாது, சரிங்களா? இது வந்து நாலு விரல் கட்டி, என்னோட விரலுக்கு நாலு விரல் டைட்டாக போகும். எம்எம்ஓ சென்டிமீட்டரில் சொல்லணும்னா ஒம்பது சென்டிமீட்டர், தொண்ணூறு எம்எம். நூல் வந்து நைஸ் நூல் தான். முடிச்சு வந்து டபுள் நாட்டு, முடிச்சு வந்து நழுவவே நழுவாது, சரிங்களா? இது வந்து நாலு வரை கட்டி. ஒரு கிலோவா எடுக்கிறீங்கன்னா நாலு வரை கட்டி மட்டும் கிடையாது, நான் சொன்ன எல்லா நூல் வலையுமே சைஸஸ் எல்லாமே நாலுலேருந்து பன்னெண்டு வரை கட்டி வரைக்குமே ஒரு கிலோவா எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூற்றம்பது ரூபா. அரை கிலோ வேணும்னா கூட நம்ம கொடுக்கலாம். என்ன அரை கிலோ முந்நூறுரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் எழுபது ரூபா சேர்த்து முந்நூற்றி எழுபது ஆகும். இது ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஒரு கிலோக்கான கொரியர் சார்ஜ் எழுபது ரூபா ப்ளஸ் அப்போ ஐநூற்றம்பது ப்ளஸ் எழுபது ரூபா அறநூற்றி இருபது ரூபா ஆகும். ரெண்டு கிலோ இந்த மாதிரி பண்டல் இருக்குன்னா ரெண்டு கிலோ பண்டல் கொடுத்துருவோம், ஆயிரத்தி நூறுரூவா. நிறையா எடுத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அதில் நம்ம உங்களுக்கு ஈஸியாகவும் ரெண்டே நாளில் கிடைக்கிற மாதிரியும் ப்ளஸ் வாடகையும் கம்மியாக கிடைக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில். இல்லை ஒரு கிலோ வேணும் அரை கிலோ வேணும் எஸ்டி கொரியரில் போட்டுக்கலாம், சரிங்களா? இது வந்து நாலு வரை கட்டி பார்த்துட்டீங்க. இது நாலு நூறு சைஸு. இது வந்து நாலரைன்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் என்னோட நாலு விரல் உள்ளே போய் ஒரு விரல் லூஸாக கிடைக்கும். இது வந்து நாலரை, நூற்றி பத்து, அஞ்சு விர கட்டி, ஒரு விரல் அஞ்சு விரல் உள்ளே போய் என்னோட ஒரு விரல் ஃபுல்லாக ஃப்ரீயாகவே உள்ளே போகும், சரிங்களா? தெரியுதா? இது வந்து அஞ்சு வரை, இது நூற்றி இருபது ஆறு வரை கட்டி, ரெண்டு விரல் உள்ளே போகும், நாலு போக ரெண்டு விரல் ஃப்ரீயாகவே உள்ளே போகும். நாலு ரெண்டு ஆறு. இப்படி தான் பார்க்கணும் ஆக்சுவலாக, சரிங்களா? நீங்கள் ஆறு விரல்னோடனே எப்படிடா பார்க்குறது அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாலு விரல் உள்ளே போயிட்டு இன்னொரு கையிலேருந்து நம்ம ரெண்டு விரல் எடுத்துகிறோம், ஆறு விரல். ஆறு விரல் கரெக்டாக போகும். முடிச்சுலாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பெரிய பெரிய மீனுக்கு ஆறு விரல்னாலே ஒரு ரெண்டு கிலோ முக்கா ஒரு ஒன்றரை கிலோ அந்த மாதிரி மீன்லாம் இதில் தாராளமாக மாட்டும். இது ஆறு வரை கட்டி நூற்றி இருபது. ஆறு வரை கட்டினா பன்னெண்டு சென்டிமீட்ரு, நூற்றி இருபது மில்லிமீட்ரு. அடுத்து ஏழு நாலு மூணு ஏழு நூற்றி முப்பது பதிமூணு சென்டிமீட்ரு, சரிங்களா? அடுத்து நூற்றி நாற்பது இருக்குது. நூற்றி நாற்பது ஏதோ ஒரு பேக்கில் இருக்குது, நான் எடுக்க மறந்துட்டேன், சாரி. இப்போ நூற்றி அறுபது காட்டுறேன். நூற்றி அறுபதுனா எட்டு வரை கட்டி, சரி, வந்து நூற்றி அறுபது, சரிங்களா? ஒன்பது வரை கட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்து பார்க்குறது வந்து இரநூறு. பெரிய பெரிய சைஸு. இந்த மரத்துலலாம் வவ்வா வந்து அடையுது, இந்த வவ்வால் விரட்டணும் பிடிக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வலை வாங்குவாங்க. மீனுக்கும் பெரிய பெரிய பத்து கிலோ பன்னெண்டு கிலோ கட்டின ரோகு பன்னெண்டு ஒரு ஒரு நல்லா ஒரு இவ்வளோ பெரிய மண்டை உள்ளதெல்லாம் இதில் தாராளமாக மாட்டோம், சரிங்களா? கரெக்டாக சொன்னால் பன்னெண்டு விரல், என்னோட விரலில் இப்படி இருக்கிற மீன்லாம், இந்த அளவு இருக்கிற மீன்லாம் இந்த பன்னெண்டு விரலில் தாராளமாக மாட்டோம். அஞ்சு கிலோ எட்டு கிலோ. இந்த நூலாக இருக்கனால நரம்பு வந்து நிறைய வலை வந்து அத்து அத்துட்டு போயிடுது. மீன் பெரிய மீன் ப்ரோ, நல்லா வலையில மாட்டி கிடக்கு, பார்த்தா டக்குன்னு அத்துட்டு போயிருது வலையவே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக நூல் வலை எடுத்துருங்க. நூல் வலை அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்துட்டு போகாது, ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதோட சைஸ் பாருங்க, என்னோட கட்டை விரல் வரைக்குமே பத்து விரல் விடுறேன் பாருங்க, அப்பயுமே இன்னும் ஃப்ரீயா இருக்கு. இது வந்து நாங்கள் பாண்டவரை கட்டின்னு சொல்லுவோம். கீழே அஞ்சு, கீழே என்னோட மேல அஞ்சு, ரெண்டு சைஸுமே கையுமே ஃப்ரீயாகவே போகுது உள்ளுக்குள்ள. மண்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், வலையை பிரித்து காமிக்கணும், ஆனால் பிரிச்சா அது சிக்காகுதுன்னு அப்படியே வச்சுருக்கேன். மண்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படிப்பட்ட மண்டை இருக்கிற மீனாக இருந்தாலும் இதில் மாட்டோம். இந்த வலை எல்லாமே பார்த்துக்கோங்க, ஒரு கிலோவா எடுக்கிறீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா, சரிங்களா? அரை கிலோவா எடுக்கிறீங்கன்னா முந்நூறுரூபா. உங்களுக்கு தெரியும் இந்த நூல் வலை எல்லாமே குறைஞ்சபட்சம் லென்த்து நல்லா ஹெவியாகவே போகும். ஒரு கிலோ வாங்கினா ஒரு நூறு அடி வரைக்குமே போகும். ஹைட் எல்லாமே ஐம்பது கண்ணி, பெரிய சைஸ்லாம் முப்பது கண்ணி, ஒரு பதினஞ்சு அடி உங்களுக்கு ஹைட்டு கிடைக்கிற மாதிரியே பண்ணியிருக்கோம். நீங்கள் சுருக்கம் வச்சீங்கன்னா பத்து அடிக்கு இறக்கியும் கட்டிக்கலாம்.
சரிங்களா? இந்த வலை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை முதல்ல சேவ் பண்ணுங்கள். மேலூர் மீனவன் அப்படின்னு சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும், என்ன சைஸ் வேணும், ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் மென்ஷன் பண்ணிடுங்க. ரெண்டாவது அடுத்து உங்கள் அட்ரஸ், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அட்லீஸ்ட் பின்கோடாவது முதல்ல அனுப்புங்க. அப்போ தான் நான் எஸ்டி கொரியர் உங்கள் ஊரில் இருக்கா இல்லை வேறு ப்ரொஃபஷனல் கொரியர் இப்போ அனுப்பணுமா அப்படின்றத நான் பார்க்கணும். நிறைய எடுக்கிறீங்கன்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நானே உங்களுக்கு கால் பண்ணுவேன். இல்லைன்னா இதெல்லாம் அனுப்பிட்டீங்க ப்ரோ, நான் அதெல்லாம் அனுப்பிட்டேன், எனக்கு பார்த்து சொல்லுங்கள் எவ்வளோ வரும் என்ன வரும், அதை கொஞ்சம் கால் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? கால் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் ஒரு தடவை பிஸியாக இருந்தேன்னா கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் இது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்து தொடர்ந்து நாங்கள் நீங்கள் எங்களுக்கு ச கொடுக்குற சப்போர்ட்னை வச்சு தான் நாங்கள் அடுத்தடுத்து வேறு என்னென்ன பொருள்லாம் நமக்கு ஈஸியாக மக்களுக்கு போய் சென்றடையுது. இதெல்லாம் அவங்கவுங்க ஊரில் சொல்கிறாங்க ஆயிரரூவா தொள்ளாயிரரூவா ரெண்டாயிரரூவா வரைக்கும் விற்கிறாங்க ப்ரோ, எங்களுக்கு கிலோ கணக்கில் ஆயிரரூவா வரைக்கும் விற்கிறாங்க. நிறைய பேர் சொல்லி அது அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கணும், நமக்கு ஒரு மினிமம் ப்ராஃபிட்டில் மக்களுக்கு நிறைய போய் சேரணுன்றனால தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்லாம் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கோம். இது மாதிரி ரிலேட்டடாக மீன் ரிலேட்டடாக பெருசாக நானும் எந்த சேனலும் பார்க்கல. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா முதல்ல நான் சொன்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன சைஸில் நாலு விரலில் நாலு விரலில் ரெண்டு கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி சைஸ் அனுப்புங்க. அனுப்பிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் பேமெண்ட் நிறைய பேர் கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் மேலூரில் என்னோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன்லையுமே சரி, இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோட அட்ரஸ் கொடுத்துருக்கேன். ஒன்று, நீங்கள் மேலூருக்கு பக்கத்தில் இருக்கீங்க மதுரைனா நேராக கடைக்கே வந்துருங்க, வாங்கி வந்து வாங்கிட்டு போயிடலாம். இல்லை அப்படின்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது இங்கே இருக்காங்கன்னா அவங்கள வந்து நம்ம கடைக்கு விசிட் பண்ணி வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள். ரெண்டு இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இல்லாதவங்க நீங்கள் ஜிபே பண்ணால் மட்டும்தான் நாங்கள் பொருள் இங்கேருந்து கடையிலேருந்து அனுப்புவோம். ஜிபே ஆர் ஃபோன்பே எங்கள் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான். இது மட்டும் இல்லை ப்ரோ, இது தொடர்ந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஆர்டர் மட்டுமே நம்ம எடுத்திருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. அதுக்கான வீடியோஸும் போஸ்ட் மூலியமாக போட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்கள் டெய்லி இன்னைக்கு இன்னைக்கு போடுறோம், ஒன் வீக் என்னென்னலாம் போட்டிருக்கோம் அதில் தொடர்ந்து ஒரு போஸ்ட்டாவோ ஒரு ஷார்ட்ஸாவோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். அவங்க எல்லாருமே முன்னாடியே பணம் அனுப்பி நம்பி வாங்கினவங்க தான். மேலும் மேலும் எங்களுக்கு நம்பி ஆர்டர் தருங்க. ஆதரவை மட்டும்தான் இந்த கடை வளர்ந்துக்கிட்டே வருது. எங்கள் மேலூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுறதை விட நீங்கள் வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக மெசேஜே பண்ணுங்கள் நம்பர் எடுத்து. Thank you.